அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், A J S அப்பா ஜோதிட சூத்திரம், A J S ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்தி நான்கு விதிகள். இந்த ஜாதகத்துக்கு முப்பத்தி ஏழு வயசாகி இன்னும் கல்யாணம் ஆகலை. எப்ப கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற கேள்வி நிற்கிது. அதுக்கப்புறம் எந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்தா இவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற விஷயமும் இதுக்குள்ள இருக்கு. இப்போ ஒரே ஒரு விதி அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க போறோம். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஜாதகருடைய முப்பத்தி ஏழாவது வயசு நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம்னா சனி திசையில சனி புத்தியில சனியினுடைய அந்த காலம் நடந்துகிட்டே இருக்கு. இவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு வருஷம் ரெண்டு மாசம் ஒன்பது நாளோட சனி, அதாவது குரு தசையானது முடிஞ்சிருச்சு. இப்போ சனி திசை ஆரம்பமாயிட்டுது. குரு திசை கல்யாணம் பண்ணி வைக்கல, சனி திசை கல்யாணம் பண்ணி வைக்குமா அப்படிங்கிற கேள்வியோட இந்த திசை தொடங்குது. ஏன் குரு திசை கல்யாணம் பண்ணல அப்படிங்கிறத கூட நம்ம சுலபமா பார்க்க போனோம்னா பாருங்க, குரு சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தார். பாருங்க, குரு இருக்கார். லக்னத்திற்கு இரண்டு பதினொன்னாம் பாவ அதிபதியான குரு லக்னத்திற்கு நான்காம் பாவமாகிய சுகஸ்தானத்திலே அதிவக்ரகதியாகி நின்றார் அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த குரு தசாநாதனாக இருந்தும் கூட குருனுடைய நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ அதிபதி. பாருங்க, இந்த லக்னத்திற்கு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பதாம் பாவ அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அவர் தான் பாக்யாதிபதி. பாக்யாதிபதினா என்ன? அவனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடியவன். ஒரு கல்யாணம் வேணுமா அவர் வேணும், ஒரு குழந்தை குட்டி வேணுமா அவர் வேணும், ஒரு வீடு வாசல் வேணுமா அவர் வேணும். அவர் வேணும்னா பாக்கியம் இருந்தால் அது கிடைக்கும், பாக்கியம் இல்லாவிட்டால் கிடைக்காது. ஆக பாக்கியாதிபதியை திருமணத்திற்கு உதவி செய்பவர் அல்லது ஆசீர்வாதம் வழங்குபவர் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த பாக்யாதிபதியான சுக்கிரன் பாக்யாதிபதி பத்தாம் பாவத்தில் அமர்ந்தார். ஒன்பது கூடிய பத்தில் அமர்ந்தால் சிறப்பு தானே, எல்லாரும் அதுதானே சொல்றாங்க. லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதி பாருங்க பத்துல உட்கார்ந்துருக்காரு, சிறப்பு தானே. இதெல்லாம் தொழில் முறையில வருமானத்துக்கு, பதவிக்கு, புகழுக்கு இதெல்லாம் சரியா வரும். ஆனா கல்யாணம் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னு சொன்னா அப்படியே எல்லாமே தலைகீழா மாறி போயிடும்.
ஏன்னா பொருளாதாரத்தை சார்ந்த ஒரு உலகம், இன்னொன்று உயிர்காரகத்துவம், அன்பு பாசம், உயிர் சார்ந்த பயணம். இந்த ரெண்டுல ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒண்ணுல ஒரு சாபம் இருக்கும். சிலருக்கு இரண்டிலையும் சாபம் இருக்கும், சிலருக்கோ இரண்டிலும் சாபமே இருக்காது. இப்படி பலவிதமான படைப்புகள். இப்போ இந்த ஜாதகத்துல பார்த்தோம்னா ஒன்பதாம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்யாதிபதியே பாருங்க, குருனுடைய விசாகம் நாலாம் பாதத்தில் அமர்ந்தார். அப்போ விசாகம் நாலு குருனுடைய நட்சத்திரம், குரு அதி வக்ரகதியாக இருக்கிறார். அப்போ பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அவர் திருமணத்தை செய்து வைக்கக்கூடியவர், ஆசீர்வாதம் செய்பவர் என்பதையும் கடந்து பாக்யாதிபதி என்றால் தந்தை என்று பொருள். அப்போ ஒன்பதாம் அதிபதியாகிய பாக்யாதிபதி சுக்கிரன் வக்ரம் பெற்ற குருசாரம் மீறி தசாநாதன் அந்த வக்ரம் பெற்ற சாரத்திலே, அதாவது தசாநாதனுடைய சாரத்திலே ஒன்பதாம் பாவ அதிபதியான பாக்யாதிபதி, ஒன்பதாம் பாவ அதிபதியான பாதகாதிபதி, ஒன்பதாம் பாவ அதிபதியான கலஸ்திர காரகன் ஆகிய மூன்று பதவிகளை உடைய சுக்கிரன் அதிவக்ரம் பெற்ற குருசாரம் ஏறினார். அவர் தசை நடத்துகிறார். எனவே தந்தையாரால் திருமணம் செய்து வைக்க முடியவில்லை. ஏன்னா பாக்கியாதிபதி இல்லையா? அப்படி அப்ப அப்பா நல்லா கல்யாணம் பண்ணி வைக்க முடியல, இந்த குரு அந்த சாபத்தை கொடுத்து விட்டார். சரி, இப்போது ஒரு விஷயத்தை நீங்க பார்த்தீங்க. அடுத்ததாக சனி திசை, சனி புத்தி, சனி அந்தரம் இப்படி நடக்குது. சனி இங்க இருக்கிறார், லக்னத்துக்கு பதினொன்னுல இருக்கார், லக்னாதிபதி அவர் தான். இந்த தசாநாதன் திருமணம் செய்து வைப்பாரான்னா சனி நின்ற நட்சத்திர அதிபதி பாத்தீங்கன்னா கேது, அவர் எங்க இருக்கார் பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு ஏழில் இருக்கிறார். தசாநாதனாகிய லக்னாதிபதி மற்றும் பனிரெண்டாம் பாவ அதிபதியான சனி பகவான் லக்னத்திற்கு பதினோராம் பாவத்திலே அமர்ந்து மூன்றாம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பதால் சனி திசையானது லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பதால் லக்னம் பலப்பட்டு விட்டது, லக்ன தொடர்பு கிடைத்து விட்டது. லக்னத்திற்கு ஏழில் நின்ற கேது சாரத்தில் அவர் அமர்வதால் ஏழாம் பாவ தொடர்பும் கிடைத்துவிட்டது. சனி பகவான் கோச்சாரத்திலே இப்பொழுது இரண்டாம் பாவத்திலே பயணித்துக் கொண்டிருப்பதால் இரண்டாம் பாவ தொடர்பும் கிடைத்துவிட்டது. ஆக சனி பகவானே லக்ன தொடர்பையும் ஏழாம் பாவ தொடர்பையும் இரண்டாம் பாவ தொடர்பையும் சனி திசை, சனி புத்தி, சனி அந்தரத்திலேயே கொடுத்து கொண்டே இருக்கிறார். அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கிறார், கிள்ளி கொடுக்கல, அப்படி கொடுக்கிறார். இப்படிப்பட்ட இவருக்கு எப்படிப்பட்ட பெண் வருவாள் அப்படிங்கக்கூடிய கேள்வி பார்க்கும்போது பல இப்ப பாத்தீங்கன்னா சுக்கிரன் என்றது குருசாரம் ஏறி இருக்கிறதுனால அப்ப சுக்கிரன் மனைவியாக வர முடியாது, வந்தாலும் அந்த மனைவி நிலைக்க மாட்டாள் அப்படிங்கிற விதி இருக்கு. இது போல ஒவ்வொரு கிரகமாக நாம் எடுத்து பார்க்கும் பொழுது எந்த ஒரு கிரகமும் உள்ளே வர தடையாகுது. உதாரணமாக ஏதாவது வேற ஏதாவது ஒரு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப கேது அப்படிங்கக்கூடிய இப்ப பாருங்க, கேது இருக்கான்னு வச்சுங்க. கேது என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, ஏழாம் பாவத்தில் நின்ற கேது. அப்ப ஏழாம் பாவ பலனை கொடுப்பார். அவர் சுக்கிரன் சாரம் ஏறினார், ஜீவனாக இருக்கிறார். இந்த சுக்கிரன் குருசாரம் ஏறினார். இந்த கேதுவுக்கு ஜீவன் இருக்கிறது, சரீரம் இல்லை, மறுக்கிறது. இது போல ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஜீவா சரீராவை பார்க்கும் பொழுது ஒன்று ஜீவன் இருக்கும், சரீரம் இருக்காது, அல்லது ஜீவனே இருக்காது. அதாவது ஜீவ கிரகம் மறுத்துவிடும். ஜீவன் இல்லை என்பது சொல்வது வேற, அந்த ஜீவன் இருக்கும், அந்த ஜீவ கிரகம் மறுத்துவிடும் அப்படின்னு சொல்றோம். சொந்தக்காரங்களே இல்லை அப்படின்னு சொல்றது வேற, சொந்தக்காரங்க இருக்காங்க ஆனா உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான். அப்ப ஜீவனுள்ள கிரகமாக இருந்தாலும் அந்த ஜீவனுள்ள கிரகம் மறுத்து விட்டால், வெறுத்து விட்டால், உதாசீனப்படுத்தி விட்டால், அலட்சியப்படுத்தி விட்டால், புறக்கணித்து விட்டால் அது நமக்கு கிடைக்காமல் போகும். அப்படி கிடைக்காமல் போக மற்ற எல்லாம் பாருங்க, செவ்வாய் புதன் அப்படின்னு இருக்கு. இப்ப செவ்வாய் பாத்தீங்கன்னாக்கா எங்க நிற்கிறார் பாருங்க, புதனுடைய நட்சத்திரத்திலே நிற்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த புதனானவர் பாத்தீங்கன்னாக்கா எங்க நிற்கிறார்? இங்க மூல நட்சத்திரத்தினுடைய இரண்டாம் பாதத்திலே நின்றார். மூல நட்சத்திரம் இரண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லி சொன்னா நவாம்சத்திலே கேது இங்கே இருப்பார். அப்படியானால் இந்த புதனுக்கு இந்த கேது பகவான் நீச்ச பலனை தருகிறார். அப்போ புதனுக்கு ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது அப்போ முதல் திருமணத்தை ரத்து செய்து விடுவார். என்ன, கேதுனுடைய நட்சத்திரத்திலே வந்தாலோ அல்லது புதனுடைய நட்சத்திரத்திலே வந்தாலோ அல்லது செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே வந்தாலோ முதல் திருமணத்தை ரத்து செய்து விடுவார். அப்படிப்பட்ட நிலையில இருக்கு. இது போல ஒவ்வொரு கிரகத்திற்குமான பலனை தீர்மானிக்கும் பொழுது லக்னத்திலே நின்ற ராகு பகவான் சுயசாரம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் ராகு திசையிலே பிறந்தால் லக்ன தொடர்பை அவர் ஏற்கனவே அங்கே இருப்பதால் லக்ன தொடர்பையும் தந்து விடுவார். ராகு திசையில் பிறந்து குரு திசை முடிந்து, இடையில குரு திசையானது முடிந்து சனி திசை நடப்பவர் அப்படின்னு வரும் பொழுது இப்ப லக்ன தொடர்பு பதினொன்னாம் பாவ தொடர்பு அப்படிங்கிறதுனால இந்த சனி பகவான் கேது சாரத்திலே இருப்பதால் ஏழாம் பாவ தொடர்பை பெற்று கேதுவாக இருப்பதால் சனி திசை கேதுனுடைய நட்சத்திரத்திலே இருப்பதால் நிச்சயமாக விதிமீறிய திருமணமே நடக்கும். சொந்த ஜாதியில இவருக்கு கல்யாணம் நடக்காது. வேற ஜாதி விட்டு ஜாதி அல்லது கலப்பினமாக இருக்கக்கூடிய ஜாதி, சீர்திருத்த திருமணம். இந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் நடக்கக்கூடிய திருமணம் ஏழாம் பாவத்திலே கேதுனுடைய தொடர்பில் இருப்பதால் சீர்திருத்த திருமணமாக நடக்கும். ராகு திசையிலே பிறந்து குரு திசை முடிந்து சனி திசை நடப்பவர் நல்ல கணவனாக நல்ல மனைவியாக வருவார் என்பதை கூறி தொடர்ந்து நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரத்தை தொடர்ந்து கண்காணித்து வாருங்கள். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே ஜாதகம் பார்க்க அல்லது ஜோதிடம் கற்க இந்த உலகத்தினுடைய எந்த மூலையில் இருந்தாலும் கூட வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக நீங்கள் தொடர்பில் வந்து உங்களுக்கான கேள்விகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளலாம். முறையாக ஜோதிடத்தை கற்று திருமண பொருத்தம் பார்க்க முழுமையாக தெரிந்து கொண்டு பிறகு திருமணம் பொருத்தம் பார்த்து சேவை செய்யுங்கள். இல்லாவிட்டால் பல குடும்பங்களை கெடுத்த பாவம் வந்து சேர்ந்து விடக்கூடாது. ஜோதிடம் என்றாலே தரித்திரமான தொழில் என்ற ஒரு நிலை ஏற்பட்டதற்கான காரணம் அவர்கள் செய்து வைத்த பல திருமணங்கள் ரத்தாகி விடுவதும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போவதும். அதாவது ஒரு தொழிலை நீ முழுமையாக தெரிந்து கொண்டு செய் அல்லது அந்த தொழிலை செய்யாதே என்ற விதியின் அடிப்படையிலே ஜோதிடம் மக்களுக்கான சேவையை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்திலே திருமண பொருத்தம் பார்ப்பது என்பது மிகவும் சவாலான வேலை. அந்த சவாலான வேலையை இறைவன் துணிந்து செய்ய எனக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள். உங்களுக்கான எல்லா கேள்விகளுக்குமான விடை அப்பா ஜோதிடத்திலே இருக்கிறது. எப்படிப்பட்ட ஜாதகத்திற்குமான பரிகாரங்கள் என்று சொன்னால், பரிகாரம் என்பது வெறுமனே கோயில் குளங்களுக்கு போவது மட்டுமல்ல பரிகாரம். அந்த ஜாதகனுக்கு என்ன வினை இருக்கிறதோ, யாரால் தீர்க்கப்படுமோ அவரால் தீர்க்கப்படும் என்பதுதான். எனவே பரிகாரம் யாருக்கும் நான் சொல்வதில்லை. ஆனால் பரிகாரம் யாரேனும் அவசியப்பட்டு அவசியமாக சொல்லுங்கள் என்று கேட்டால் பரிகாரம் கேட்காமல் பரிகாரம் சொல்லக்கூடாது. ஜோதிடத்துல பரிகாரம் கேட்டாதான் பரிகாரமே சொல்லணும். பரிகாரம் கேட்காம பரிகாரம் சொன்னாலே அதுவும் தவறுதான். ஜோதிடர்கள் முதலில் இதை தெரிந்து கொண்டு காசு பணத்திற்காக மட்டும் பரிகாரத்தை செய்வதை தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு எப்படியோ ஒண்ணு பொழப்பு ஓடிடும், நாளைக்கு நம்ம சந்ததிக்கு அந்த பாவத்தை மூட்டை கட்டி கொடுக்கிற மாதிரி ஆயிடும். இது பயமுறுத்தல் அல்ல. இயற்கையாகவே வினை எப்படி ஒருவனுக்கு இணைகிறது அல்லது நீங்குகிறது என்பதை ஆன்மீக வழியின் மூலமாக தெரிந்து கொண்டு உங்களுக்கான சேவையை செய்ய தொடர்ந்து நான் தயாராகி வருகிறேன். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.